ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கோம். என்னுடைய டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது வீடியோ லென்த்தாக போனதால் அதோடைய பாசிட்டிவ் என்ன, சாதகங்கள் பாதகங்கள், பாசிட்டிவ் நெகட்டிவ், அதுக்கப்புறம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிரித்து பிரித்து வீடியோ போட்டிருப்பேன். நாம் சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கிறதால நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஜாப் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 7 or 8 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ஃபுட் டெலிவரி டிபார்ட்மெண்ட்டு கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி தோணுச்சு. சரி, அப்போ ஒரு 3 கம்பெனிங்க இருந்தது. ஒன்று zomato, swiggy, அப்புறம் uber. uber வேறு லெவலில் இருந்துச்சு. சரி, போய் ரிவ்யூ பார்க்கலாம் அப்படின்னு வழக்கமாக நம்ம யூடியூப்பில் தான் 3 கம்பெனியில் எது நல்லா இருக்குன்னு ரிவ்யூ பார்த்தோம். பார்க்கும்போது uber வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் swiggy, அதுக்கப்புறம் zomato அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம ஊபரில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு ஊபரில் போய் தான் ஜாயின் பண்ணலாம் போனால் ஜாயின் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊபரில் நிறையா கேஷ் ஆன் டெலிவரி வரும். ஃபுல்லாக கேஷ் வரும், நம்ம பே பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி வரும். அது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே 3000 4000 ஓட்டி சம்பாதிப்பாங்க. அந்த அளவுக்கான இன்கம் அதில் உண்டு. ஆனால் ஜோன் கிடையாது, சென்னை ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கும். அதில் ஜாயின் பண்ணியாச்சு. அதில் என்ன இஷ்யூ ஆகிடுச்சுன்னா, என்னுடைய பேமெண்ட்டை வந்து நான் டெய்லி கேஷில் வர்றதை வந்து நான் பே பண்ணிகிட்டே இருக்கணும் அக்கௌண்ட்டில் போட்டு. அது ஒரு பெரிய சிக்கலாயிடுச்சு. இந்த பீம் அப்படின்னு ஆப்னு நினைக்கணும், கவர்மெண்ட் ஆப்னு நினைக்கிறேன். அதன் மூலியமாக தான் பண்ணேன். அப்போ தான் ஜிபே பேடிஎம்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது அந்தளவுக்கு ரீச் கிடையாது. அதனால் இந்த பீம்ங்கிற ஆப் மூலியமாக அதை பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான். அதில் என்ன சிக்கலாயிடுச்சுன்னா, என்னுடைய நம்பர் வந்து லிங்க் ஆக மாட்டேங்குது அந்த ஆப்பில். அது நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் முடியவே இல்லை. அது என்னடா இஷ்யூன்னு பார்த்தா அதுக்கப்புறமே தான் தெரிஞ்சுது, என்னுடைய 30 குழந்தைங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுமே ஒரே நம்பராக லிங்காக இருக்குது, அதனால் என்னுடைய இதை லிங்க் பண்ண முடியலைங்கிறது அப்புறமே தெரிஞ்சுது. சரி, ஓகே, அதனால் அது வந்து போக முடியலை, அந்த uber போக முடியலை. சரி, ஓகே, அடுத்து swiggy போகலான்னு போனால் swiggy வந்து நீங்கள் கம்பல்சரி சாட்டர்டே சண்டே ஓட்டி ஆகணும் அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம கம்ஃபர்டபுள் டைம் கேவலம் பண்ண இவங்கன்னா நம்மளை கம்பல் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சரி ஓகே விடு அப்படின்னு zomato ஆஃபீஸ்க்கு விட்டாச்சு. zomato ஆஃபீஸ்க்கு போனால் அவங்க என்ன பண்ணால் உடனே நோ கொஸ்டின்ஸ், உடனே கேட்டாங்க. டக்குன்னு டிஷர்ட்டை கொடுத்து பேக்கை கொடுத்து களத்தில் இறங்குங்க அப்படின்ட்டாங்க. ஓகே ரைட்டு, வந்து ஜாயின் பண்ணி இறங்கியாச்சு. வந்த புதுசில் ஜொமேட்டோலாம் சும்மா குறைய சொல்லக்கூடாதுங்க. அப்போல்லாம் பேமெண்ட்டு தரமான பேமெண்ட்டு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக ரொம்ப ஓட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு ஆவரேஜாக அப்படியே ஓட்டினா கூட மந்த்லி ஒரு 45,000 50,000 ஆவரேஜாக வந்துடும். நல்ல ஒர்த்தாகவே இருந்துச்சு. டெலிவரி ஜாப் வந்து ஒர்த்தாகவே இருந்துச்சு. ஆரம்பத்தில் டிஷர்ட் போட கூட தயங்கி இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம உழைக்கிறோம், நம்ம போடுறோம், நம்ம என்ன திருடுறோமோ போய் பேசுகிறோமோ கிடையாது. அதனால் சரி போடலான்னு நல்ல அமௌண்ட்டு ஒர்த்து. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அது உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஊதியமும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இன்சென்டிவ் எல்லாம் கால்குலேட் பண்ணும்போது ஒரு ஆவரேஜாக ஒரு 100 ரூபா கிட்ட ஒரு ஆர்டருக்கு வரும். நல்ல அமௌண்ட்டு ஒர்த்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த ஆரம்பத்தில் நிறைய இன்சென்டிவ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. டெய்லி இன்சென்டிவ் இருக்கும், வீக்லி இன்சென்டிவ் இருக்கும், மந்த்லி இன்சென்டிவ்னு சொல்லி ப்ரைம்னு ஒன்று வேறு கொடுத்துருந்தாங்க. அது ஒரு 12,000 வரும். நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருந்தாலும் அமௌண்ட் வந்து நல்லா ஒர்த்தாக இருக்கும். அப்போ வந்து நிறைய ஓரளவுக்கு எல்லாருமே நல்லா சம்பாதிச்சாங்க. அது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த 100 ரூபா ஆவரேஜ் வந்து 80 ஆக்குனாங்க, 60 ஆக்குனாங்க. அப்புறம் கோவிடில் என்ன பண்ணிட்டாங்கன்னா 45 ஆக்கிட்டாங்க. அப்புறம் 45ஐயும் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னும் இந்த swiggy கீழே 20 15 அந்த ரேஞ்சுக்கே வந்துருச்சு. 20 15 அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்த்தாங்க, முதல்லலாம் அந்த கிலோமீட்டர் ரேட் போட்டோம்னா நம்ம கேட்போம், இத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஏன் வரல அப்படின்னு கேட்போம். அப்புறம் பார்த்தாங்க கிலோமீட்டர்லாம் கிடையாது, நாங்களாக பார்த்து ஒன்று கொடுப்போம், நீங்கள் போங்க, அது மாதிரி அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஏதாவது திடீர்னு பார்த்தா ஒரு பீக் டேஸ் தேவை அப்படின்னா அமௌண்ட் அதிகமாக வரும், அவங்களுக்கு ஆள் தேவையில்லைன்னா அமௌண்ட்டு கம்மியாக வரும். அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த ஜாபுக்கு வர்றதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் குழந்தைங்கள வந்து ஸ்கூலில் போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் போவேன், அதுக்கப்புறம் ஈவினிங் கூப்பிட வருவேன், ஏதாவது வேலை இருந்தால் போக மாட்டேன். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து சௌகரியமாச்சு. மற்ற ஜாபில் போனால் நம்ம லாக் ஆகிடுவோம். அதனால தான் முக்கியமாக இந்த ஜாபை செலக்ட் பண்ணி வந்து அதுக்கான கம்ஃபர்டபுளான ஜாப் தான் இது. பழைய அளவுக்குலாம் இன்கம் இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. நிறைய கண்டிஷன் போட்டாங்க. ஆனால் ஓட்டலாம். இப்போ வந்து ஒரு பார்ட் டைமோ செலவுக்கோ காசு இல்லை அப்படின்னா ஓட்டலாம். காலேஜ் பசங்க இந்த செலவுக்கு வேணும், பெட்ரோல் போடுறதுக்கு, ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு, டியூ கட்டுறதுக்கு, இல்லை ஏதோ ஒரு ஃபீஸ் செலவுக்கு, ஏதோ ரொட்டேஷனுக்கு வேணும், இல்லை சும்மா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஓட்டலாம் செலவுக்கு. ஓகே, தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஜாயின் பண்ணி என்ன பண்ணுன்னா எல்லா கம்பெனிலையும் ஐடி போட்டுவாங்க. zomato, swiggy, அதுக்கப்புறம் blinkit, zepto, Porter, அந்த மாதிரி rapido, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஐடி போட்டுவாங்க. போட்டுக்கிட்டு யார் யார் ஆஃபர் தராங்களோ அதை ஓட்டிக்குவாங்க, சம்பாதிங்க. ஏன்னா இங்கே வந்து ஓட்டுறவங்களுக்கு ஆஃபர் தர மாட்டாங்க, ஓட்டாதவங்க தான் நிறைய கொடுப்பாங்க. அதனால் ஓட்டிக்கோங்க, நல்லா சம்பாதிங்க. All the best. அப்புறம் இதோடைய சாதகங்கள், பாசிட்டிவான விஷயம் வந்து இன்னொரு வீடியோவாகவும், இதோடைய நெகட்டிவ் சோதனைகள் அப்படின்னு போட்டு அதை இன்னொரு வீடியோவாகவும் போட்டிருக்கிறேன், பாருங்கள். Thank you.